ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்னைக்கு நம்ம 22வது நாளில் இருக்கோம். நேற்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமிகள் அந்த ராஜா கட்டி கொடுத்த அந்த ஆசிரமத்தில் தங்க ஆரம்பிச்சிட்டாரு, மடத்தில் தங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ராஜ உபசரங்களும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் நதிக்கரைக்கு போகும்போது வரும்போதும் கூட பல்லக்கிலெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சுவாமிகள் அங்கேருந்தே மக்களுக்கு நல்லது செய்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது தான் பக்கத்து ஊரில் சேர்ந்தவர் குமுசி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர். அவரோட பேர் வந்து திரிவிக்ரம பாரதி. ரொம்ப நல்ல மனுஷன். ஆன்மீகத்தில் ரொம்ப நம்பிக்கை இருக்குது, கடவுள் பக்திக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. நரசிம்மரோட தீவிர பக்தர் இந்த திரிவிக்ரம பாரதி வந்து விஷ்ணு பகவானோட நரசிம்ம அவதாரம், கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. நரசிம்ம சரஸ்வதி கிடையாது, நரசிம்மரோட தீவிர பக்தர் அவர். அவருக்கு வந்து இவரோட நடவடிக்கைகள் பிடிக்கல. அதாவது என்னன்னா, எப்படி ஒரு சன்னியாசி, இவர் வந்து நரசிம்ம சரஸ்வதி வந்து ஒரு சன்னியாசியாக இருந்துக்கிட்டு எப்படி இந்த ராஜ உபச்சாரங்களை வந்து அனுபவிக்கலாம், இந்த மரியாதைகளும் இந்த வாழ்க்கையும் எப்படி அவர் வந்து அனுபவிக்கலாம், ஒரே இடத்துல தங்கக்கூட கூடாது சன்னியாசிகள், அப்படி இருக்கும்போது ஒரு மடம் கட்டிக்கிட்டு அங்கே வந்து தங்கலாமா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு வந்து ஒரு கேள்வி. ஆனால் குரு தங்குவதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அவர் இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஆற்றுவதற்காக ஒரே இடத்துல இருக்க வேண்டிய தேவை இப்போ ஏற்பட்டிருக்கு. இவ்வளவு நாளாக குரு எப்படி இருந்தாருங்கிறது நமக்கு தெரியும், ஆனால் அவருக்கு தெரியாது. நம்ம இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுனால தான் நமக்கும் தெரியும் சுவாமிகள் எவ்வளவு தீர்த்த யாத்திரைகள் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு இடத்துல மறைமுகமாக இருந்து அவங்களோட ஆன்மீக வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ மக்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டிய அந்த காலகட்டங்கள் வந்து வந்துருச்சு. அதாவது அவரோட அவதாரத்திற்கான நோக்கம், அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக ஒரு இடத்துல சுவாமி தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. சுவாமியும் தங்குறாரு. ஆனால் இது எல்லாத்தையும் உணராத இந்த திரிவிக்ரம பாரதி நல்ல மனுஷன்தான். ஆனால் அவர் சுவாமியோட இந்த நடவடிக்கைகள் அவருக்கு வந்து பிடிக்கல, புரியலை, புரிஞ்சிக்க முடியாததுனால பிடிக்கல. அவர் கூட இருக்கவங்கள்ட்டலாம் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு சன்னியாசி வந்து இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஊரில், கந்தர்வபுரங்கிற ஒரு ஊரில் வந்து ராஜா கட்டி கொடுத்த மடத்தில் தங்கி ராஜ உபசரணைகளையும் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் சரியா, அந்த மாதிரிலாம் வந்து வெளியே வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இது வந்து நம்மளோட குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்களுக்கும் தெரிய வருது. இந்த மாதிரி நம்மளை பற்றி இவர் தப்பாக பேசுகிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவர் உடனடியாக ராஜாவை கூப்பிட்டு சொல்கிறாரு, மன்னனை கூப்பிட்டு சொல்கிறாரு, மன்னா, அருகில் உள்ள குமசி கிராமத்தில் இருக்கும் திரிவிக்ரம பாரதி எங்களை, அதாவது என்னை வந்து தூற்றுகிறான், என்னை வந்து திட்டுறான், அதனால் நாம் அவரை இன்று போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மன்னர் வந்து உடனடியாக என்ன பண்ணுறாரு, குமசி அந்த கிராமத்துக்கு செல்வதற்காக இவர் சுவாமியை கூட்டிகிட்டு போகணும்ல, அதுக்காக அழகான பல்லக்கை வந்து தயார்படுத்துகிறாரு. பல்லக்கை தயார்படுத்தி சுவாமியை அதில் அமர வைத்து ராஜ மரியாதையுடன், அதாவது முழு ராஜ மரியாதையுடன் சுவாமிகள் வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகிறாங்க. கூடவே வந்து குதிரைகள், யானைகள் இது எல்லாம் நடக்குது. கூடவே அவங்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு சில மக்களும் வந்து நடந்து வராங்க. இப்படி ஊர்வலமாக சுவாமியை வந்து ராஜ மரியாதையோட ஊர்வலமாக குமசி கிராமத்துக்கு திருவிக்ரம பாரதியை பார்க்கறதுக்காக எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. சுவாமி பல்லக்கில் உட்காந்து ராஜா மாதிரி போயிட்டு இருக்காரு. அங்கே குமசி கிராமத்தில் திருவிக்ரம பாரதி வந்து நரசிம்மரோட தீவிரமான பக்தர். அவர் என்ன பண்ணுவாராம், தன்னோட இஷ்டப்படி நரசிம்மரை வந்து மானசீகமாக வந்து பூஜை பண்ணுவாராம். தன்னோட மனசுக்கு எப்படிலாம் தோணுதோ அந்த மாதிரி மனசாலேயே அவருக்கு வந்து பூஜை செய்துக்கிட்டே இருப்பாராம். அப்படி இருக்கும்போது அன்று, அதாவது சுவாமிகள் வந்துட்டு இருக்கார்ல, அன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, எவ்வளவு முயன்று பார்த்தாலும் அவரோட மனதில் வந்து நரசிம்மரோட தரிசனமே கிடைக்கல. நம்மளே என்ன பண்ணுவோம், ஒரு சில நேரத்தில் பாபாவுக்கு வந்து விளக்கேற்ற முடியல, பூஜைகள் செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த தவணமஞ்சரியில் குறிப்பிட்டிருக்க மாதிரி என்னோட கற்பனையின் அடிப்படையில் உங்களுக்கு பூஜை செய்கிறேன்னு தாஸ்கன் அவர்கள் எழுதியிருப்பார். நம்மளும் பாபாவோட ரூபத்தை வந்து மனசில் நினைப்போம். நினச்சோடனே அவர் காட்சி கொடுப்பாரு. நம்ம ஆத்மார்த்தமாக அவருக்கு காணிக்கை கொடுக்கறதுலேருந்து, பூ வைக்கிறதுலேருந்து, விளக்கேற்றுறதுலேருந்து, அவருக்கு அலங்காரம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே செய்வோம். அவர் பாதத்தை தொட்டு வணங்குற வரைக்கும் எல்லாமே இந்த மானசீகமாகவே நமக்கு வந்து அந்த உணர்வை வந்து சாய் கொடுத்துருவார், காட்சி கொடுப்பார். திடீர்னு ஒரு நாள் நம்மளோட சாய் அந்த மாதிரி நமக்கு கண்ணை மூடி நினைக்கும் போது அவரோட உருவம் நமக்கு தெரியல, காட்சி கொடுக்கலன்னா எப்படி இருக்கும்? தினமும் கொடுத்துக்கிட்டு இருந்த சாய் திடீர்னு கொடுக்கலன்னா எப்படி இருக்கும்? அதே தான் இங்கே நடக்குது இவருக்கு. திருவிக்ரம பாரதி எவ்வளோ முயற்சி செய்து பார்க்குறாரு. அவரோட மனதில் வந்து அந்த உருவம், அந்த சுவாமியோட தரிசனம் வந்து கிடைக்கவே இல்லை. நரசிம்மரோட தரிசனம் கிடைக்கவே இல்லை. சாமி கிட்ட புலம்புறாரு, சுவாமி இத்தனை நாளாக நான் செய்த பூஜையெல்லாம் எல்லாம் வீணாக போயிருச்சா? நான் செய்த என்ன பாவம் செய்தேன், என் மேலே கருணை காட்டுங்கள் அப்படின்னு மன்றாடி கேட்குறாரு, வேண்டுறாரு, என்னென்னமோ புலம்புறாரு. சாமி எவ்வளோ பூஜை செய்திருக்க, தினைக்கே எனக்கு காட்சி கொடுத்தீங்களே, இன்றைக்கே நீங்கள் எனக்கு காட்சி கொடுக்கல, நான் என்ன பாவம் செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு காட்சி கொடுங்கன்னு புலம்புறாரு, அழுகிறாரு. எவ்வளோ முயற்சி செய்து பார்க்குறாரு, ஆனால் காட்சி கொடுக்கல. என்னடா எவ்வளோதான் முயற்சி செய்தா பார்த்தாலும் சுவாமியோட தரிசனம் நம்மளோட மனதில் அவரோட உருவம் தோன்ற மாட்டேங்குதுன்னு அவர் புலம்பிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் அவருக்கு வந்து யதீஸ்வரன் அரச மரியாதைகளுடன் குதிரை யானை பரிவாரங்களுடன் வருவது மனதில் தென்பட்டது. உடனே அவர் பூஜையிலிருந்து வெளியே வந்து பார்க்கையில் நரசிம்ம சரஸ்வதி அந்த யதீஸ்வரன் ரூபத்தில் பரிவாரங்களோட வந்துகிட்டு இருக்காரு. அதாவது குதிரை யானைகள் இதெல்லாம் முன்னாடி நடந்து வந்துட்டு இருக்கு, அழகான பல்லக்கில் உட்காந்து வந்துகிட்டு இருக்காரு. இவர் பார்க்குறாரு. பார்த்தா அங்கே இருக்கிற மக்கள், அந்த குதிரை யானைகள்ல இருந்து வந்துகிட்டு இருக்கவங்க, அந்த ராஜாவுக்கு வேலை செய்கிறவங்க, சுவாமிகளுக்கு சேவை செய்வதற்காக கூட வந்தவங்க, இப்படி எல்லாருமே அந்த பல்லக்கை தூக்கிட்டு வந்தவங்கலேருந்து எல்லாரோட முகமும் அப்படியே வந்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளாகவே யதீஸ்வரனாகவே காட்சி அளிக்குது.
எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. நடந்து வர்றது எல்லாம் ஒரே ஒரு ரூபத்திலேயே, அதுவும் நரசிம்ம சரஸ்வதி அவரோட ரூபத்திலேயே வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. யானை குதிரையிலேருந்து அங்கே நடந்து வர மக்கள்லேருந்து ராஜா மன்னர் அவங்க குடும்பம், அதுக்கப்புறம் அந்த பல்லக்கு தூக்கிட்டு வரவங்க வரைக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி காட்சி தராங்க. இவருக்கு வியப்படைந்து பார்க்குறாரு திரிவிக்ரம பாரதி. என்ன செய்யறதுன்னு தெரியல. நேராக போறாரு. அந்த ஊர்வலம் வருது. யார் காலில் விழுகிறது, இவரா அவரா யாருன்னே தெரியாது. எல்லாரும் ஒரே ரூபத்தில் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக அந்த ஊர்வலத்தின் முன் அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்துட்டாரு. சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி பார்க்குறாரு. அத்தனை பேரும் யதிகளாகவே, அந்த யதீஸ்வரனாகவே தென்படுறாங்க அவரோட கண்களுக்கு. நரசிம்ம சரஸ்வதியை ஒரே ரூபத்திலே காட்சி கொடுக்குறாரு. எல்லாரும் வியப்போடு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. சுவாமி, இவர்களில் நீங்கள் யார் என்று என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. என்னை வந்து மன்னிச்சிருங்க. இதில் நீங்கள் யாருன்னு எனக்கு காமிங்க, என்னை மன்னிச்சிருங்க. நான் வணங்கும் நரசிம்மரும் நீங்களும் ஒருவரே என்று தெரியாமல் உங்களை தூற்றி விட்டேன். உங்களை தேவையில்லாமல் பேசிட்டேன், அவதூறு பேசிட்டேன். உங்களோட நிஜ ரூபத்தை என்னை பார்க்க வைங்க சாமி என்று மன்றாடி கேட்குறாரு. இப்படி இவர் வேண்டி கேட்டதுக்கு அப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் அவங்கவுங்களோட ரூபங்களில் காட்சி கொடுக்குறாங்க. யானைகள் யானைகளாகவும், குதிரை குதிரையாகவும், பல்லக்கை தூக்கிட்டு வர மக்கள் சாதாரண மக்கள் சாதாரண அவங்கவுங்களோட ரூபத்திலையும், மன்னன் மன்னனாக எல்லாரும் அவங்கவுங்களோட உருவத்தை வந்து பெறுறாங்க. சுவாமிகள் சுவாமிகளாகவே இருக்கிறாரு. திரிவிக்ரம பாரதி பார்க்குறாரு. பல்லக்கில் அமர்ந்திருக்கும் குருவை வந்து பார்க்குறாரு. அவரு தான் வந்து சுவாமிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரு சுவாமியை பார்க்கும்போது சுவாமி கேட்குறாரு. நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் கேட்குறாரு, நீங்கள் அதாவது நீங்கள் நீ என்னை திட்டுன அது ஏன் என்று தெரிந்து கொள்ள தான் இங்கே நான் வந்திருக்கேன். இங்கே நான் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, என்னை நீ தேவையில்லாமல் பேசின, ஏன் பேசுன, எதுக்காக பேசுனேன்னு, அது என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். சுவாமி கேட்குறாரு தெளிவாக. அவர் எந்த வார்த்தை சொல்லி அவரை திட்டினாரோ அதே வார்த்தையை சொல்றாரு. என்ன நீ டாம்பிகர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி திட்டுனீங்க, டாம்பிகர்னு சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது டாம்பிகர் அப்படின்னா வீண் ஆடம்பரத்தை விரும்புகிறவங்க, தேவையில்லாத அவங்களோட புகழை அவங்களே வந்து பாடிக்கிறவங்க, ஒரு விளம்பரப்படுத்திக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். விளம்பரப்படுத்திக்கிறவங்க, ஆடம்பரத்தை வந்து விரும்புகிறவங்க, அந்த மாதிரியான நபர்களை தான் டாம்பிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டாம்பிகர் அப்படின்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்களே, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் பூஜிக்கும், சுவாமிகள் சொல்றாரு, நீங்கள் பூஜிக்கும் நரஹரியின் அனுகிரகத்துடன் எங்களை பற்றிய உங்கள் சந்தேகங்களை விவரியுங்கள். நீங்கள் சுவாமிகளை கும்புறீங்களா, நரசிம்மரை வந்து கும்புறீங்களா, நீங்கள் வணங்குற உங்களோட இஷ்ட தெய்வமான உங்களோட குல தெய்வமான நரசிம்மரை மனசில் நினச்சிக்கிட்டே தைரியமாக நீங்கள் வந்து கேளுங்க, உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேளுங்க அப்படின்னு கேட்க சொல்கிறார் சுவாமிகள். எல்லா சந்தேகத்தையும் கேளுங்க, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியணும், எது வேணால் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இப்படி குரு சொன்ன உடனே இதை கேட்ட திரிவிக்ரமர் என்ன பண்றாரு, சுவாமி, நான் வந்து மூடனாய் மாயையில் உங்களை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் வந்து ஒரு மூடனாக இருந்தேன், அதனால உங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியல. கண்கள் இருந்தும் கதிரவனை காண முடியாமல் இருக்கும் ஆந்தையை போல் உங்களின் மகிமையை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை சாமி, என்னை வந்து மன்னிச்சிடுங்க. விதுரர் வீட்டுக்கு கிருஷ்ணர் பகவான் நேராக சென்றது போல் நீங்கள் என்னை தேடி நான் இருக்கிற இடத்துக்கே நீங்கள் வந்திருக்கீங்க. அஞ்ஞானத்தினால் சம்சாரம் என்ற கடலில் மூழ்கி இருக்கும் என்னை ஞானமென்ற ஓடத்தில் உட்கார வைத்து உங்கள் கிருபை என்ற காற்றினால் இந்த சம்சார கடலின் கரைக்கு சேர்த்து விடுங்கள். எவன் ஒருவன் உங்கள் கிருபையை பெற்று விடுவானோ அவனின் முன் பாவங்கள் அகன்றுவிடும். பாரதத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் விஸ்வரூப தரிசனம் தந்தீர்கள். பக்தவக்ஷலா, உங்கள் மகிமை எண்ணற்றது. உங்கள் தரிசனத்தினால் நான் மேன்மையடைந்தேன். நீங்கள்தான் நான் உபாசிக்கும் ஸ்ரீ நரசிம்மர். இத்தனை நாள் நான் செய்த உபாசனையினால் உங்கள் தரிசனம் எனக்கு கிடைத்தது என்று பலவிதமாக துதித்து பாடுறாரு. கேள்விகளை கேட்க சொன்னாரு நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் அவரு. ஆனா இவரு எவ்வளோ பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த தம்பட்டை அடிக்கிறவங்க, ஆடம்பரத்தை விரும்புகிறவங்க, அது இவர் சன்னியாசியா, அது இதுன்னு கேள்வி கேட்டவர் இப்போ கண்ணு முன்னாடி வந்து நின்றுட்டாரு, பார்த்துட்டாரு. அதுவும் எப்படிப்பட்ட காட்சி, நான் வணங்குற நரசிம்மரே இவர் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அவரு எப்படி கேள்வி கேட்க முடியும்? போற்றதான் முடியும், பாடதான் முடியும். துதித்து பாடுறாரு, ஆசீர்வாதம் கேட்குறாரு, நமஸ்காரம் வாங்குறாரு, இப்படி பலவிதமாக அவரை துதித்து பாடுறாரு. ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அப்பொழுது என்ன பண்றாரு, அவரின் பக்திக்கு மனமுவந்து, திரிவிக்ரமா, உன் பக்திக்கு சந்தோஷம் அடைந்தேன். ஸ்ரீ நரசிம்மரை என்றும் போல் நீ எப்போதும் போல நீ என்ன பண்ண, அவருக்கு நின்று பூஜை செய்துக்கிட்டே இரு, உபாசனை சேவை செய்து கொண்டே இரு. அது எனக்கான சேவையாக அது வந்து எடுத்துக்கொள்ளப்படும். நீ வந்து உன்னோட கடவுளை நீ வந்து கும்பிடுப்பா. எப்போதும் போல நரசிம்மருக்கு நீ உபாசனை செய்து கொண்டே இரு, அது எங்களை உபாசனை செய்தது போல் ஆகும். சுவாமிகள் சொல்றாரு, உங்களுக்கு திரிவிக்ரம பாரதியை பார்த்து, உங்களுக்கு மறுபிறவி கிடையாது, இந்த பிறவியிலேயே முக்தி கிடைத்து விடும் என்று ஆசீர்வதித்து நீங்கள் இந்த கிராமத்திலேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அரசரை பார்த்த மன்னரோட வந்திருக்காருல, மன்னரை பார்த்து சொல்றாரு, எனக்கு வந்து அனுஷ்டானத்திற்கு நான் வந்து போகணும், எனக்கு வந்து நேரம் ஆகிருச்சு, அதனால நான் வந்து முதல்ல போறேன் அப்படின்னு சொல்றாரு. வந்தது பல்லக்கில் ராஜ மரியாதையோட வந்திருக்காரு. குதிரைகள், யானைகள், அப்புறம் ஏகப்பட்ட பரிவாரங்களோட வந்திருக்காரு. அப்படி வந்தவர் என்ன சொல்றாரு, நான் உங்களோட சேர்ந்து வர முடியாது, உங்களோட சேர்ந்து வந்தால் லேட் ஆயிரும், எனக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோவேகத்தில் சங்கமத்தை அடைந்து அனுஷ்டானங்களை முடித்து கந்தர்வபுரத்துக்கு வந்து போய் சேர்ந்துறாரு. மனோவேகத்தில், அதாவது மனோவேகம் நினச்ச உடனே இந்த இடத்துக்கு போகணும்னு அவங்க நினச்சாங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடுவாங்க.
இப்போ இவங்கள மாதிரியான மகான்கள், குருமார்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க ஒரே நாளில் காசிலையும் வந்து ஸ்நானம் பண்ணுவாங்க, யமுனாலையும் ஸ்நானம் பண்ணுவாங்க, நர்மதாலையும் ஸ்நானம் பண்ணுவாங்க, கோதாவரிலையும் ஸ்நானம் பண்ணுவாங்க. அவங்க எங்கே போகணுமோ, எந்த ஆலயத்துக்கு போகணுமோ, எந்த ஊருக்கு போகணுமோ, எந்த இடத்துக்கு போகணுமோ அவங்க நினைத்த மாத்திரத்தில், அதான் மனோவேகம், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அந்த மனோவேகத்திலே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் வந்து நடந்திருக்கு. சுவாமிகள் வந்து என்ன பண்ணுறாரு, ராஜா நீங்கள் எல்லாம் பின்னாடி வாங்க, எனக்கு வந்து லேட் ஆயிடுச்சு, நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோவேகத்தில் சங்கமத்தை அடைந்து அனுஷ்டானம் முடித்து கந்தர்வபுரம் அந்த ஊருக்கே வந்து போய் சேர்ந்துட்டார். நாமதாரகன்ட்ட சொல்கிறாரு சித்தமுனிவர், நாமதாரகா, ஸ்ரீ குருவின் மகிமைகளை போற்ற யாரால் முடியும்? அப்படியான ஸ்ரீ குருவை சாதாரண மனிதனாக நினைப்பவன் 7 பிறவிகள் நரகம் அனுபவிப்பான். ஸ்ரீ குருவே மும்மூர்த்திகளின் அவதாரம் என வேதங்கள் கூறுகின்றன. ஆகையால் ஸ்ரீ குருவின் பாதங்களை சரணடைபவர்கள், இங்கும் மேல் உலகத்திலும் எல்லா சுகங்களும் பெறுவார்கள். இந்த குரு சரித்திரம் என்ற தண்ணீர் பந்தல் நமக்கு கிடைத்தது. இதை பருகியவர்கள் துன்பங்கள் நீங்கி சுகமாக வாழ்வார்கள் என்று சித்த முனிவர் நாமதாரகனுக்கு சொல்வது மாதிரி நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு சொல்லி முடிச்சிருக்காரு. நம்ம நாளைக்கு அடுத்த நாள் பதிவில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.